உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
அர்த்தாஷ்டம சனின்னு சொன்ன உடனேயே நிறைய பேர் நாங்கள் கவனமாக இருக்கணுமா சாருங்கிறாங்க. கவனமாக இருக்கணுங்கிறது உண்மைங்க. ஆனால் கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய வெற்றியை வாழ்க்கையில் பெற்றவர்கள் எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்தவர்கள். அதிகாலையில் படித்து சுத்தமாக இருக்கிறவங்களை சனி பகவான் மிகச்சிறந்த அளவுக்கு உயர்த்தி விடுகிறார். இப்போ ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாருன்னா ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ உங்கள் உடம்புல இருக்குன்னு அர்த்தம். அதை போல புதிய வீடு வாங்கக்கூடிய யோகத்தை சனி பகவான் தருவார். தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய வீடு, நீங்க பிறந்த வீடு குரு பகவானுடைய ராசி அது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல இப்போ சனி பகவான் போய் உட்கார்றாரு. அது பேர் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேர். அந்த நாலாம் இடமும் குரு பகவானுடைய வீடு தான். அதாவது குரு பகவானுக்கு இரண்டு வீடுகள், தனுசு மீனம் இரண்டுமே குரு பகவானுடைய வீடு. தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு மீன ராசியிலே இப்பொழுது சனி பகவான் போய் உட்கார்றார். குருவுடைய இன்னொரு வீட்டில் உட்கார்றார். அர்த்தாஷ்டம சனின்னு சொன்ன உடனேயே நிறைய பேர் நாங்கள் கவனமாக இருக்கணுமா சாருங்கிறாங்க. கவனமாக இருக்கணுங்கிறது உண்மைங்க. ஆனால் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். கவனமாக இருக்க வேண்டும்ங்கிறது உண்மைதான். எதுல கவனமாக இருக்கணும்? முதல் விஷயம், குடியிருக்கக்கூடிய வீடு. குடியிருக்கக்கூடிய வீட்டில் சில ரிப்பேர் ஒர்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சில பேர் பழைய வீட்டை விற்பீங்க. வீட்டில் என்ன ரிப்பேர் ஒர்க்கு இருந்தாலும் தனுசு ராசிக்காரங்க இப்போ பார்த்து நிவர்த்தி பண்ணிடணுங்க. அது ஒரு நல்ல விஷயம். வீட்டில் சின்ன ரிப்பேராக இருக்கும் போதே சரி பண்ணி விட்டுருக்க நல்லது. ரெண்டாவது, நீங்கள் tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டாக இருக்கீங்க. தயவு செய்து உங்களுடைய படிப்பில் கவனத்தை அதிகப்படுத்துங்க. ஆசிரியர் மீது குறை சொல்லிக்கிட்டு, ஆசிரியரை கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு, ஆசிரியருடைய உதவியை பெறாமல் அவர் பாடம் நடத்துறது புரியலை நீங்கள் சொல்லிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழந்துடக்கூடாது. அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது இந்த tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை பாதிக்குது. கொஞ்சம் அதிக திரும்ப திரும்ப பாடத்தை படிக்க ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. அதுதான் முக்கியம். சனி பகவானுக்கு சோம்பேறித்தனம் பிடிக்காது. நான் பெட்லேயே படுத்து தூங்கிட்டு இருக்கேங்க, பகல் நேரத்தில் தூங்குறேன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் பாதிப்பு கொடுக்குறாரு. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துறீங்க. மிகப்பெரிய வெற்றியை வாழ்க்கையில் பெற்றவர்கள் எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்தவர்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு அதிகாலையில் படித்து சுத்தமாக இருக்கிறவங்களை சனி பகவான் மிகச்சிறந்த அளவுக்கு உயர்த்தி விடுகிறார். ஆகவே தனுசு ராசிக்காரங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மாணவர்கள் படிக்க ஆரம்பிங்க.
எந்த ஒரு திட்டம் தீட்டுவதையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, திட்டம் தீட்டுவது உங்கள் பிஸ்னஸ் சம்பந்தமா ஒரு பிளானிங் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த பிளான் பண்ணுறதுக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்துங்கள். நாலரையிலேருந்து ஆறு மணி அதிகாலையில் அந்த நேரத்தில் திட்டங்களை தீட்டுங்கள், அந்த நேரத்தில் உழையுங்கள். உங்களுக்கு பெரிய வெற்றிகளை உருவாக்கி தந்து விடுவார் சனி பகவான். அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க சுறுசுறுப்பா அதிகாலையில் எழுந்துறீங்க. இந்த சனி பகவான் இப்பொழுது உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்க போறாரு. இந்த தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிற போது பலருக்கு இப்போ வேலை மாற்றம் ஏற்படுது. தனுசு ராசிக்காரங்க நீங்களே வேலை மாற்றம் செய்யணும் எதிர்பார்த்திருந்தாலும் கிடைச்சிரும், நீங்க எதிர்பார்க்காட்டாலும் நடக்கும். வேலையில சில சிரமங்கள் இப்பவே இருந்துகிட்டு இருக்கும். இந்த வேலையில் நம்மளை வச்சிருப்பாங்களா, மாத்திடுவாங்களா, எந்த நேரம் வேணா வேலை போயிருமோ அப்படி கூட சிலர் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. வேலை மாற்றத்தை சனி பகவான் கொடுப்பாருங்க. அதுபோக சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. ரொம்ப கவனமாக நம்ம இருந்துக்கிடணும். ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்குற நேரம். ஏற்கனவே கடந்த ஓர ஆண்டாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூளை சிந்தனை பிரச்சனை, வேற ஏதோ ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கும். இப்போ ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருன்னா ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ உங்கள் உடம்புல இருக்குன்னு அர்த்தம். அது முகம் சிலருக்கு கருத்து போகும், பெண்களுக்கு முகம் கருத்து போகும், சிலருக்கு ஹார்மோன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வரும். அதில் நீங்கள் கூடுதல் கவனமாக விழிப்புணர்வோடு இருங்கள். சார் நான் வேலை தேடுறேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை சனி பகவான் உருவாக்கி தருவார்ங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதை போல புதிய வீடு வாங்கக்கூடிய யோகத்தை சனி பகவான் தருவார். அர்த்தாஷ்டம சனியினால என்ன நன்மை நீங்க தெரிஞ்சுக்கிடணும்ல. நாலுல சனி பகவான் வரும்போது சொந்த வீடு உண்டுங்க. ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், நாலுல சனி இருக்காரு, உங்களுக்கு சொத்துக்கள் அமையும் சொல்றோமா இல்லையா? சனி பகவான் நாலாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்ல சொத்துக்கள் அமையும். உங்கள் கால்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். சிலருக்கு கால்களினால் பிரச்சனை, கால்களில் பிரச்சனை கொடுக்கலாம் என்பதனால் தனுசு ராசிக்காரங்க அதில் கூடுதல் கவனமாக இருங்கள். புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் பலருக்கு வரும். பிஸ்னஸ்ல பணியாளர்களால் தொந்தரவு சிலருக்கு இருக்கும், அதில் கவனமா இருங்க. யாரை வழிபட்டால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டு காலமும் மிகச்சிறந்த மேன்மைகள் உருவாகும் அப்படின்னு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நட்சத்திரம் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் தான் ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட்டு வாருங்கள். ஆஞ்சநேயர் கோயிலில் அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துங்கள். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான பரிகாரமா உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை இந்த காலகட்டத்தில் உருவாக்கி தரும்.
இந்த சனி பகவானுக்கு மந்தன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஒரு ராசியில இரண்டரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய இந்த சனி கிரகம் வந்து நாம் செய்யக்கூடிய செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிறாரு. இவர் வந்து பொதுவாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மிகுந்த வெற்றிகளை நமக்கு தருகிறார். சனி பகவானுடைய மந்திரம் ஓம் காகதுவஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிறது சனி பகவானுடைய மந்திரம். பொதுவாக இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வந்தாலே சனி பகவான் எல்லா நன்மைகளையும் வாரி வாரி வழங்குவார். இவருடைய காலகட்டத்தில் மிக உயர்ந்த வெற்றிகளை பெற்றவர்கள் பலர். ஒருத்தருக்கு சனி தசை நடக்குதுனாலே வாழ்க்கையில் பிரச்சனைன்னு எடுக்கக்கூடாது. சனி திசையினாலே வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் பலர். நம்முடைய ராசிக்கு சனி பகவான் பல நன்மைகளை தரப்போறார். அவர் என்ன என்ன நன்மைகளை தரப்போறார் அப்படிங்கிறத தான் நம்முடைய ராசி பலன்களில் இப்போ நான் சொல்ல போகிறேன். எனது அருமை நேயர்களே, இப்போ நம்மளுடைய ராசிக்கு இந்த சனி பகவான் இந்த இரண்டரை ஆண்டு காலம் மீன ராசியிலே சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலம் என்ன என்ன பலன்கள் தருவார் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். என்ன பரிகாரத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரம் மிக நுட்பமானது. இந்த பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றுகிற போது சனி பகவான் மிகுந்த நன்மைகளை தரார். இதே காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே உடல் தூய்மை, ஆடைகளில் தூய்மை, இதெல்லாம் சனி பகவானுக்கு முக்கியம். ஒருத்தர் சனீஸ்வரன் பிடிச்சிட்டார் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப சோம்பேறித்தனமாக எழுந்திருக்கிறது, பகல் நேரத்தில் தூங்குவது, தன்னுடைய வேலைகளை தான் செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சனி பிடிச்சிருச்சு அப்படிங்கிறோம். அதேமாதிரி கால்களின் வழியாக தான் சனி புகுந்துக்கிட்டுறாரு. ஒருத்தருக்கு ஏழரை சனி பிடிச்சிருக்கு, அஷ்டமத்து சனி பிடிச்சிருக்கு, அர்த்தாஷ்டம சனி பிடிச்சிருக்கு, இவருக்கு ஜென்ம சனி நடக்குதுங்க இப்படின்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், அந்த சனி பகவான் பிடிக்க சனி பகவானால் பாதிக்கப்பட்டவருக்கு கால்களின் வழியாக சனி பகவான் புகுந்துக்கிறார். கால்களில் பிரச்சனை, நரம்புகளில் பிரச்சனை, இதெல்லாம் சனி பகவான் தரக்கூடிய ஒரு தன்மை.
உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.